ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் மதிய வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நானும் நல்லா இருக்கேன் மக்களே. சரிப்பா, இப்போ வந்து நம்ம ஒரு மலரின் கதை அப்படின்ற தொடரில் என்னுடைய வரலாறை நான் சொல்லிட்டு வர்றேன். அதில் வந்து இப்போ நம்ம பார்க்க போகிற பகுதி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 105வது பகுதியை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். 104வது பகுதியில் என்ன ஃபைனலாக சொல்லி முடிச்சிருந்தேன் அப்படின்றத பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னுடைய அன்பினும் மேலான உயிரினும் மேலான என்னுடைய அன்பு உறவுகள் அனைவருக்கும் மிக்க நன்றி. எதுக்கு அப்படின்னா, அதாவது என்னுடைய வீடியோவுக்கு வந்து ஒரே நாளில் 33 பேர் பார்த்துருக்கீங்க. இது ரொம்ப பெரிய விஷயந்தான் எனக்கு வந்து. மக்களே மிக்க நன்றி, நன்றி, நன்றி. இனிமே பார்க்க போகிறவங்களும் அவர்களுக்கும் மிக்க நன்றி. அதாவது லைக் போடுங்கப்பா, லைக்கும் கமாண்டும் வரவே மாட்டேங்குது. அதனால் வீடியோவுக்கு கீழே நிறை குறைகளை வந்து கண்டிப்பாக நீங்கள் கமாண்டில் சொல்லுங்கள். ஏன்னா நான் சொல்கிறது எல்லாமே அப்படியே நம்பணும்னு நான் விரும்பலை. உங்களுக்குள்ளேயும் கேள்விகள் எழும்பலாம். அந்த கேள்விகளை நீங்கள் வந்து தயவு செய்து கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கேட்கலாம். அதுக்கான பதிலை நான் சொல்லுவேன் கண்டிப்பாக. ஓகேவா மக்களே? சரி மக்களே, இப்போ நம்ம 105வது பகுதியை பார்க்க போகிறோம். ஃபைனலாக சொல்லியிருந்ததையும், சாரி, ஃபைனலாக என்ன சொல்லியிருந்தேன் அப்படின்னு பார்த்துக்கலாம். அதாவது நாங்கள் வந்து காசு எல்லாமே நாங்கள் தான் செலவழிக்கிறோம். செலவழித்து ஆக வேண்டிய கடமை எங்களோடது தான். அது உண்மை தான், இல்லைன்னு சொல்லலை. அந்த மாதிரி நாங்கள்லாம் செஞ்சிட்ருக்கோம். ஆனால் என்னையும் எங்கள் வீட்டுக்காரி ஓரம் கட்டிட்டாங்க. எந்த ஒரு விஷயத்துலையுமே கலந்துக்கிறதில்ல. இவங்களுக்கு காசு கொடுங்க, அவங்களுக்கு காசு கொடுங்க, அந்த இதுக்கு மட்டும்தான் எங்களை யூஸ் பண்ணுறாங்களே ஒழிய மற்ற நல்லது கெட்டதில் எங்களை வந்து யூஸ் பண்ணலை. நாங்களும் எதுவும் தெரியலை, அப்படியே இருக்கோம். அப்படி இருக்கிற நேரத்தில் வந்து ஒரு அம்மா வந்து இந்த மாதிரி, இந்த பொண்ணு தனியாகவே இவங்க 2 பேர் இருக்காங்களே, இந்த பொண்ணுக்கு யாரும் கிடையாதா, ஓடி வந்து கல்யாணம் பண்ணிட்டாங்களா, இவங்களுக்கு யாருமே கிடையாதா, அப்படி இப்படின்னு வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசுகிறாங்க. அதுவும் என் காது பட பேசுகிறாங்க. அதையும் நான் தாங்கிக்கிட்டு கல் கணக்காக அங்கேயே தான் உட்காந்துருக்கேன் மக்களே. அதை தான் நான் ஃபைனலாக சொல்லியிருந்தேன். சரி வாங்க, இப்போ நம்ம 105வது பகுதியில் என்னதான் நடக்குதுன்றதை பார்க்கலாமா மக்களே? வாங்க வீடியோக்குள்ள. அதாவது மக்களே, இந்த மாதிரி காரியங்கள் நடந்துகிட்ருக்கு, இந்த மாதிரிலாம் பேசுகிறாங்க. சரி, அதையெல்லாம் தாண்டி ஒரு வழியாக பாதி வேலைகள் முடிஞ்சிருச்சுப்பா.
முடிஞ்சிட்டு குளிக்க வைக்கிறதுலேருந்து எல்லாமே செய்கிறாங்க. அதில் நானும் உடமாட தான் போய் எனக்கு தெரிஞ்சதை எங்கள் மாமியாருக்கு நான் செய்ய வேண்டிய கடமைகள்னு இருக்கு இல்லையா, அதை வந்து நானும் சேர்ந்து செஞ்சிட்ருக்கேன்னு வச்சுக்கோங்க. அப்போ வந்து அதாவது பாட்டிக்கு வந்து பேர பிள்ளைங்க பத்தி பிடிப்பாங்க அப்படின்னு ஒரு சம்பிரதாயம் இருக்குது. அப்போ என்ன பண்ணாங்கன்னா, அந்த சம்பிரதாயத்துக்கு எங்கள் கொழுந்த ஒய்ஃப் என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு குழந்த கிடையாது. எங்களுக்கு கல்யாணம் ஆகி அவங்களுக்கும் 3 மாதத்தில் கல்யாணம் ஆயிடுச்சு. என் பையன் வயசில் அவங்களுக்கும் ஒரு பையன் இருக்கணும், ஆனால் கிடையாது. அது வந்து இறைவனோட செயல், அதை நம்ம ஒன்றும் சொல்ல முடியாது. அதை நான் குறையாகவும் சொல்லலை. ஏன்னா நான் யாரையுமே அந்த மாதிரி இது வரைக்கும் நான் பேசினதே கிடையாது. அது வந்து எனக்கு பிடிக்கவும் செய்யாது. திருமணமாக இருக்கட்டும், வீடு அமைகிறதா இருக்கட்டும், குழந்தை வரமாக இருக்கட்டும், அது மூணுமே வந்து இறைவனோட படைப்பு. இறைவனோ எப்போ நமக்கு செய்யணும்னு இருக்காரோ அப்போ கண்டிப்பாக செய்வார் அப்படின்னு நம்பக்கூடியவன் நான். அதனால் நான் வந்து அதை குறையா சொல்லலை, முக்கியமான விஷயம். அதனால் அதை நான் வந்து மென்ஷன் பண்ணேன். பார்த்தீங்கன்னா அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, என்கிட்ட இருந்து பிள்ளைய பிடுங்குறாங்க. எப்படி என்கிட்ட இருந்து என் மயனை உட்காந்து இப்படி இடுப்பில் வச்சுருக்கேன், படக்குன்னு இப்படி பிடுங்கி அவங்க இடுப்பில் வச்சுட்டு பத்தி சுற்றுறாங்க. செய்யலாமா மக்களே, நீங்களே சொல்லுங்கள். அதாவது எங்கள் மாமியாருக்கு நானும் தானே செய்யணும். என் மயனை இடுப்பில் வச்சு நான் அந்த பத்தியை கையில் கொடுத்து நான் சுற்றணுமா இல்லையா? ஆனால் அந்த அம்மா என்ன பண்ணுறாங்க, படக்குன்னு என் பிள்ளைய பிடுங்கி அவங்க பத்தி சுற்றுறாங்க. எனக்கு உண்மையிலே அப்படியே உயிரையே பிடுங்கின மாதிரி இருந்துச்சு. செய்யலாமா நீங்களே சொல்லுங்கள். கண்டிப்பாக இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து கமெண்டில் சொல்கிறீங்க, கரெக்டாக சரியா சொல்லுங்கள் மக்களே. இப்போ பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பிடுங்கிட்டு போய் செய்கிறாங்க. எனக்கு அப்படியே தூக்கி வாரி போட்டுருச்சு. அந்த இடத்துல எனக்கு ஏன்னே தெரில, எந்த இடத்துலையுமே படார்னு எனக்கு பேசவே வராது மக்களே. வாயை நான் திறக்கலை. பார்த்தீங்கன்னா அவங்க பிள்ளைய பிடிங்கிட்டு போய் அவங்க பற்றி சுற்றுறாங்க. பற்றி சுற்றி 3 சுற்று சுற்றுனோடனே பிள்ளை இறக்கி விட்டாங்க. அவ்வளோதான், அவங்க கடமை முடிஞ்சிருச்சு. அப்புறம் போய் நான் என் பிள்ளைய தூக்கிட்டு வந்தேன். அப்போது அந்த இடத்துல வந்து அந்த செயலை செய்யக்கூடாத அளவுக்கு நான் வந்து என்ன அப்படின்றது கேள்வி தான் எனக்குள்ளே எழும்புச்சு. அதாவது மாமியாருக்கு செய்ய வேண்டிய சாங்கியங்களில் கூட நான் கலந்துக்க கூடாதுன்றதுல அவங்க எல்லாருமே குறியாக இருந்தாங்க. அவங்கெல்லாம் மனசளவில் நினச்சாங்களோ நினைக்கலையோ அது கடவுளுக்கு தான் தெரியும். ஆனால் என் கொழுந்த பொண்டாட்டி வந்து ஒவ்வொரு நிமிஷமும் என்னை வந்து அவமானப்படுத்தினாங்க.
ஒவ்வொரு நிமிஷமும் என்னை அவமானப்படுத்துறதுலேயே தான் குறியாக இருந்தாலே ஒழிய பணம் செலவழிக்கிறதுல அவளுக்கு இன்வால்வ்டே இல்லை. அப்படிதான் சொல்லணும். உண்மையிலேயே அப்படி ஒரு கேவலமான பிறவி மாதிரி தான் என்னைய நடத்துனாங்க அந்த கேத வீட்டில் மக்களை. சரி, அதையெல்லாம் முடிச்சுட்டு அதெல்லாம் முடிஞ்சிச்சு. முடிஞ்ச உடனே சரின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த இந்தான்னு சாயந்தரம் எப்படி ஒரு 6 மணி இருக்கும். 6 மணி இருக்கும்போது தூக்கிட்டு போனாங்க. அந்த அது என்ன சொல்கிறது, அந்த சடங்குகள் எல்லாமே ஒரு வழியாக முடிஞ்சிருச்சு. முடிச்சுட்டு அவங்க எங்கள் மாமனாருக்கு வந்து எங்கள் வீட்டுக்காரர் எதுவுமே செய்யலை. அவங்க அம்மா கோச்சிக்கிட்டு வந்து அவங்க எங்கள் மாமனாரை வந்து அவங்க அம்மாட்ட விட்டுட்டு என் கொழுந்தனையும் எங்கள் வீட்டுக்காரையும் கையில் பிடிச்சிட்டு எங்கள் மாமியார் வந்து கிளம்பிட்டாங்க. அவங்க இருந்த ஊர் இந்த ஊர் தான், திருப்பரங்குன்றம் தான். இங்கே விட்டுட்டு மாமனாருக்கு உடம்பு சரியில்லைன்னு அவங்க அம்மாட்ட சேர்த்துட்டு அவங்க வந்து 2 பிள்ளைகளையும் கையில் பிடிச்சிட்டு அங்கிட்டு வந்துட்டாங்க மதுரை பக்கம். அது எவ்வளோ பெரிய தப்பு. அதுக்கப்புறம் கொஞ்ச நாள் கழித்து அவர் எப்போ இறந்தாருன்னு கூட தெரியாதான் எங்கள் வீட்டுக்காருக்கு. அவங்க அப்பாவுக்கு அவங்க எந்த விஷயமுமே செய்யலை மக்களை. அப்போல்லாம் ஃபோன் கிடையாது, எதுவும் கிடையாது. இவங்க எங்கே இருக்கிறாங்கன்னு எங்களால் கண்டுபிடிக்க முடியலம்மா அப்படின்னு சொல்லி எங்கள் சின்ன மாமனார் சொன்னாங்க. அதாவது 2 பசங்க இருந்தும் எங்கள் மாமனாருக்கு கொல்லி வைக்கலை. இவங்க போனவங்க அந்த பக்கமே போயிட்டாங்க. வந்து எங்கள் மாமனாரை திருப்பி வந்து என்ன ஏதுன்னு பார்க்கலையா, விட்டதோடு சரியா எங்கள் மாமியார். அதனால் அந்த இறுதி இதுகள்லாம் எங்கள் வீட்டுக்காரர் செய்யலை. சரி, அம்மாவுக்காது நல்லபடியாக அதெல்லாம் செய்யட்டும் அப்படின்னு உண்மையிலேயே நான் நினச்சேன். அதே மாதிரி நல்லபடியாக நாங்கள் கடனை உடனே வாங்கி பிச்சை எடுத்து தான் எங்கள் மாமியாரையே நான் தூக்கி போட்டேன். அப்படி தான் நான் சொல்லணும். அந்த மாதிரி ஒரு கட்டம். பரவாயில்ல, அதையும் தாண்டி வந்து அந்த நேரம் உதவுனாங்க பாருங்களேன். அவங்கள எல்லாருக்குமே இப்போ கூட நான் மனமார நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அது 100 ரூபாயாக இருக்கட்டும், அது 500 ரூபாயாக இருக்கட்டும், அது 1000 ரூபாயாக இருக்கட்டும், அன்றைக்கி ஒன்று உதவுனாங்க பாருங்களேன். அவங்கெல்லாம் உண்மையிலேயே தெய்வம்தான், நான் அப்படி தான் சொல்லுவேன். அந்த மாதிரி ஒரு உதவி பண்ண எல்லா கரங்களுக்குமே நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நல்லபடியாக முடிஞ்சது. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா என்ன நடந்துச்சு ஏது நடந்துச்சு அப்படின்றத நம்ம 106வது பகுதியில் பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதாவது pon tamil story channel, Raja Malar சேனலுக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களை. சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை டச் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். தயவுசெய்து கமெண்ட் போடுங்க, லைக் போடுங்க. மீண்டும் நம்ம இன்னொரு உண்மை சம்பவத்துடன் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் மலரக்கா. நன்றி, வணக்கம்.